அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி மகான்கள் தரிசனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது பகவான் ரமணகிரி சுவாமிகளாகும். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியிலிருந்து குட்லாடம்பட்டி அருவிக்கு அருகில் சிறுமலை அடிவாரத்தில் ரமணகிரி சுவாமிகளின் சமாதி அமைந்துள்ளது. ரமணகிரி சுவாமிகள் ஸ்வீடன் நாட்டை பூர்வீகமாக கொண்டவராவார். ரமணகிரி சுவாமிகள் கடந்த 1921ஆம் வருடம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி ஸ்வீடன் நாட்டில் பிறந்துள்ளார். ரமணகிரி சுவாமிகளின் இயற்பெயர் பெர் அலெக்சாண்டர் வெஸ்டின் ஆகும். ரமணகிரி சுவாமிகள் ஆராய்ச்சி படிப்பிற்காக இந்தியாவிற்கு வந்து பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டுள்ளார். ரமணகிரி சுவாமிகள் கடந்த 1955ஆம் வருடம் வைகாசி மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தன்று ஜீவசமாதி அடைந்துள்ளார். ரமணகிரி சுவாமிகள் 4 குருமார்களிடம் தீட்சை பெற்றுள்ளார். முதல் தீட்சையாக முதல் குருவாக மகா அவதார் பாபாஜியிடம் நயன தீட்சை, அதாவது கண்வழி தீட்சை பெற்றுள்ளார். இரண்டாவது குருவான சிவசங்கரி மாதாஜி அவர்களிடம் ராஜ யோக தீட்சை பெற்றுள்ளார். மூன்றாவது குருவான கிரிபாபா அவர்களிடம் சந்நியாச தீட்சை பெற்றுள்ளார். நான்காவது குருவான பகவான் ரமண மகரிஷியிடம் ஞான தீட்சை பெற்று உள்ளார். பகவான் ரமண மகரிஷியிடம் ஞான தீட்சை பெற்றவுடன் தன்னுடைய இயற்பெயரை ரமணகிரி என்று மாற்றிக்